ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் வெள்ளை முடியெல்லாம் சீக்கிரம் கருப்பாக மாறணும்னா கண்டிப்பாக இந்த ஹேர் டையை ட்ரை பண்ணுங்கள். ஒரு சூப்பரான ஹேர் டைங்க. இந்த ஹேர் டையை நீங்கள் மாதத்துக்கு ஒரு தடவை அப்ளை பண்ணாலே போதும், உங்கள் முடியெல்லாம் நல்லா கருகருன்னு நல்லா ஷைனிங்காக மாறிடும். அந்த அளவுக்கு சூப்பரான ஹேர் டை. ஹேர் டை பாருங்கள் எப்படி இருக்குது கன்சிஸ்டன்சி அப்படின்னு. நான் கையில் தொட்ட உடனே என் கை எந்த அளவுக்கு நல்லா கருகருகருன்னு இருக்குது பாருங்கள். இந்த கருப்பு கண்டிப்பாக போகவே போகாதுங்க. அந்த அளவுக்கு நல்லா முடியில் பிடிச்சிக்கும். கண்டிப்பாக இந்த ஹேர் டையை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இப்போ இந்த ஹேர் டையை நம்ம எப்படி ப்ரிப்பேர் பண்ண போகிறோம் அப்படின்றது நம்ம வீடியோக்குள்ளே போய் டீட்டெயிலாக பார்க்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஹேர் டையை நம்ம ரெடி பண்ணுறதுக்கு ஃபர்ஸ்ட் நம்ம வெங்காயம் தாங்க எடுத்திருக்கோம். இந்த மாதிரி பெரிய வெங்காயமாக 2 வெங்காயம் எடுத்துக்கோங்க. இதை வந்து நல்லா தோலெல்லாம் நம்ம க்ளீன் பண்ணிவிட்டு வெறும் வெங்காயத்தை மட்டுமே எடுத்து சின்ன சின்னதாக கட் பண்ணி நம்ம எடுத்துக்கலாம். உங்கள்கிட்ட பெரிய வெங்காயம் இல்லை, சின்ன வெங்காயம் தான் இருக்குன்னா தாராளமாக சின்ன வெங்காயம் நீங்கள் எடுத்துக்கலாம். சின்ன வெங்காயமாக இருந்தால் ஒரு 10 வெங்காயம் எடுத்துக்கோங்க. இப்போ நாம் எடுத்த 2 பெரிய வெங்காயத்தையும் கட் பண்ணி எடுத்தாச்சு. அடுத்து நம்ம இது கூட என்ன சேர்க்க போகிறோம்னா ஆலோவேரா தான் சேர்க்க போகிறோம். இந்த மாதிரி ஒரு மடல் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு நம்ம நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ரெண்டு பக்கமும் இருக்கிற முள்களை நம்ம இந்த மாதிரி சீவி எடுத்துடலாம். எடுத்ததுக்கு அப்புறமேட்டு நம்ம உள்ளே இருக்க பல்ப்பை மட்டுமே எடுத்துக்கலாம். முழுசாக நீங்கள் ஆட் பண்ணாதீங்க. இப்போ நடுவில் உள்ள தோலை நம்ம கட் பண்ணி எடுத்துட்டோம்னா நமக்கு ஜெல் வந்து கரெக்டாக கிடச்சிரும். இந்த மாதிரி மேலாப்பில் எடுத்துக்கோங்க. பாருங்கள் எவ்வளோ அழகாக ஜெல் வந்துருச்சு அப்படின்ட்டு. ஸ்பூன் வச்சு கூட நீங்கள் வடிச்சிங்கன்னா ஈஸியாக வந்துடும் உங்களுக்கு. அப்படியே ஆட் பண்ணுறதுக்கு குட்டி குட்டியாக நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நமக்கு இதை வந்து அரைச்சி எடுக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா நம்ம எடுத்துக்கலாம். ஆலோவேரா ஜெல்லும் வெங்காயமும் இந்த அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ அடுத்து மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். அதில் வந்து இது ரெண்டையும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம்.
அடுத்து நாம் இதில் வந்து ஒரு முக்கியமான இலையை தான் சேர்க்க போகிறோம். அது என்னென்னா ஓமவல்லி இலை தாங்க. அந்த ஓமவல்லி இலையை வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். உங்கள்கிட்ட இருந்துச்சுன்னா ஆட் பண்ணிக்கோங்க, அல்லது இல்லை அப்படின்னா தாராளமாக இது ரெண்டை மட்டுமே வச்சு நீங்கள் இந்த ஹேர் டையை ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஓமவல்லி இலைகள் வந்து ஒரு 10-15 இலைகள் இருந்தால் ரொம்பவுமே நல்லது. ஃப்ரெஷ்ஷான இலையாக ஒரு 15 இலைகள் எடுத்துக்கோங்க. காம்புகள் இல்லாமல் இலைகளை மட்டுமே நம்மளை நல்லா இந்த மாதிரி கிள்ளி எடுத்துக்கலாம். போதும், ஒரு 10-15 இலைகள் எடுத்துட்டோம். இப்போ இந்த இலைகளை வந்து நல்லா பிச்சு பிச்சு உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். அப்போ தான் நமக்கு நல்லா ஈவனாக அரைபட்டு வரும். அதனால் நல்லா இந்த மாதிரி எல்லாத்தையும் பிச்சு உள்ளே போட்டுக்கலாம். போட்டுட்டு முக்கியமாக இதில் என்னென்னா தண்ணியே ஆட் பண்ணக்கூடாதுங்க. தண்ணியே இல்லாமல் தான் நீங்கள் அதை அரைச்சி எடுக்கணும். கொஞ்சம் கூட தண்ணி சேர்க்கக்கூடாது. இப்போ இதை நல்லா நைஸாக நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா நைஸாக நம்ம அரைச்சி எடுத்துட்டோம். இப்போ இதை வந்து அப்படியே நம்ம வந்து ரெடி பண்ண முடியாது ஹேர் டை. அதனால் இதை வந்து நல்லா வடித்து இதோட ஜூஸை மட்டும் நம்ம எடுத்துக்கலாம். இதில் நிறைய சக்கைகள் இருக்கும். அதனால் நம்ம வடிகட்டி எடுத்தால் தான் இதை வந்து ப்ரிப்பேர் பண்ண நல்லாயிருக்கும். இந்த மாதிரி பவுலில் ஒரு வடிகட்டி வச்சு இதை வந்து வடித்து எடுத்துக்கலாம். ஒரு ஸ்பூன் வச்சு இந்த மாதிரி கிண்டி விட்டுக்கிட்டே இருந்திங்கன்னா நமக்கு ஜூஸ் மட்டும் வந்துடும். இப்போ பாருங்கள் எவ்வளோ சக்கைகள் வந்திருக்கு. நம்ம இதோட ஹேர் டை ப்ரிப்பேர் பண்ணோம்னா தலையில் அப்ளை பண்ணுறதுக்கு ஒரு மாதிரி திப்பி திப்பியாக இருக்கும். உங்களுக்கு ஒரு ஸ்மூத்தான ஒரு பேஸ்ட்டு கிடைக்காது. அதனால தான் நம்ம வடிகட்டுறது. இப்போ நமக்கு தேவையான அளவு ஜூஸ் கிடச்சிருச்சு. இந்த சக்கைகளை நம்ம கீழே போட்டுடலாம். இப்போ இந்த ஜூஸோட இன்னொரு பொருளை மட்டும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். அது என்னென்னா காஃபி பவுடர் தான் சேர்க்க போகிறோம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு காஃபி பவுடர் சேர்த்துக்கோங்க. நான் 2 ரூபா பேக்கெட் ப்ரூ பேக்கெட் ஒரு பேக்கெட் எடுத்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு வரும். நீங்கள் எந்த பிராண்ட் காஃபி பவுடர் இருந்தாலும் தாராளமாக இதில் வந்து சேர்த்துக்கலாம். இந்த காஃபி பவுடரை நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்படியே வச்சிடலாம். ஒரு ஓரமாக அப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம அடுத்து என்ன பண்ண போகிறோம்னா ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். இந்த ஹேர் டையை நம்ம ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு ஒரு இரும்பு கடாய் ஒன்று வச்சுக்கோங்க. இரும்பு கடாய் தான் யூஸ் பண்ணணும் அப்படின்றது இல்லை. நான் வந்து இரும்பு கடாய் வச்சுக்கிறேன். நீங்கள் நார்மலான ஒரு வடை சட்டி இருந்தால் போதுமானது. எதை வேணாலும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இப்போ இதில் வந்து 2 விதமான பொடி ஆட் பண்ண போகிறோம். ஃபர்ஸ்ட் நம்ம நெல்லிக்காய் பொடி, அதாவது ஆம்லா பவுடர் வந்து 2 ஸ்பூனுக்கு ஆட் பண்ணிக்கிறோம். அடுத்து நாம் இது கூட வந்து பிருங்கராஜ் பொடி வந்து 1 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறோம். அதாவது வெள்ளை கரிசலாங்கண்ணி.
நெல்லிக்காய் பொடி வந்து 2 ஸ்பூனும், பிருங்கராஜ் பொடி வந்து 1 ஸ்பூனும் சேர்த்துக்கிறோம். இதான் மெஷர்மெண்ட்டு. கரெக்டாக இதேமாரி சேர்த்துக்கோங்க. இப்போ இதை வந்து நல்லா வறுத்தெடுக்க போகிறோம். நல்லா கருப்பாக மாறுற வரைக்கும் இதை வந்து நல்லா வறுக்க போகிறோம். எப்படியும் உங்களுக்கு 2 நிமிஷம் வரும். அந்த 2 நிமிஷம் வரைக்கும் நல்லா இதை வந்து வறுத்து எடுத்துக்கோங்க. நல்லா வந்து கலர் சேஞ்ச் ஆகி வரணும். அந்த அளவுக்கு இதை வந்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். உங்களுக்கு இரும்பு கடாயில் நீங்கள் வறுத்து எடுத்திங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். டக்குன்னு பாருங்கள், உடனே ஹீட் ஆயிடுச்சு. நல்ல நேரம் வந்து சேஞ்ச் ஆகி வருது பாருங்கள். இதுவே மற்ற பாத்திரம்னா இந்த அளவுக்கு நமக்கு சீக்கிரம் வந்து வறுபடாது, கொஞ்சம் லேட் ஆகும். ஆனால் இரும்பு கடாயினா நல்லா ஹீட் அப்சர்வ் பண்ணுவதுனால சீக்கிரம் நமக்கு வறுபட்டுரும். பாருங்கள், நல்லாவே கலர் சேஞ்ச் ஆகி வருது. நல்லா கலர் சேஞ்ச் ஆக சேஞ்ச் ஆக இந்த மாதிரி புகை வரதான் செய்யும். கொஞ்சம் லோ ஃப்ளேமில் நம்ம வச்சுக்கலாம். நல்லாவே கருகி வந்துருச்சு. நல்லா பாருங்கள், கருகருன்னு வந்துருச்சு பாருங்கள். நார்மலாகவே நெல்லிக்காய் பொடி நல்லா முடியை வந்து கருமையாக்கி கொடுக்கும். இப்போ இந்த மாதிரி ஃப்ரை பண்ணிவிட்டு நம்ம இதில் ஆட் பண்ணும்பொழுது இன்னும் நல்லாவே கலர் சேஞ்ச் பண்ணி கொடுக்கும். பாருங்கள் எப்படி இருக்குது கலர் பாருங்கள், நல்லா கருகருகருன்னு இருக்குது. இந்த ஹேர் டை ரொம்ப அமேசிங்கான ரிசல்ட் கொடுக்குதுங்க. அவ்வளோ ஒரு சூப்பரான ஹேர் டை. கண்டிப்பாக இதை வந்து நீங்கள் ட்ரை பண்ணுங்கள், நல்ல ரிசல்ட் நமக்கு கிடைக்கும். இப்போ நல்லா வறுபட்டுருச்சு. நம்ம கொஞ்சம் இதை ஆற வச்சிடலாம் ஃபஸ்ட்டு. இப்போ நாம் எடுத்து கீழே வச்சுட்டு இதை வந்து இன்னொரு பவுலில் நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். நம்ம நல்லா ஆறுனதுக்கப்புறம் இந்த மாதிரி பவுலில் மாற்றிக்கோங்க. பாருங்கள், பொடி வந்து எந்த அளவுக்கு கருகருன்னு நல்லா வறுபட்டு வந்திருக்கு. இந்த மாதிரி வரணும் உங்களுக்கு. இப்போ நம்ம இதில் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, நம்ம ஆல்ரெடி எடுத்து வச்சுருக்க இந்த ஜூஸை வந்து இதில் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ண போகிறோங்க. இதை வந்து ஹீட் பண்ண போகிறதுலாம் கிடையாது. இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம அப்ளை பண்ண வேண்டியது தான். எடுத்தோடனே அப்படியே ஊற்றிடாதீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப தண்ணியாக போச்சுன்னா அப்புறம் நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. நம்ம ஹேரில் அப்ளை பண்ணோம்னா நிற்காது, ஹேரில் அப்படியே ஒழுக ஆரம்பிச்சிரும். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணணும், அப்போ தான் நல்லா மிக்ஸ் ஆகும். நீங்கள் ஊற்றினோடனே ஒட்டினதும் பாதி ஒட்டாதது பாதியாகவே இருக்கும். நீங்கள் மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண நல்லா வந்து ஒரு திக்கான பேஸ்ட் மாதிரி நமக்கு வந்துடும். இப்போ பாருங்கள், மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண நல்லா கொஞ்சம் ஒரு திக்கான கன்சிஸ்டன்சிக்கு வருது பாருங்கள்.
இப்போ பாருங்கள், நல்லா கொஞ்சம் திக்காகிடுச்சு. கொஞ்சம் நேரம் நம்ம அதை மிக்ஸ் பண்ணிகிட்டே இருந்தோம்னா நல்லா திக்காயிரும் நமக்கு. அப்புறம் தேவைப்பட்டுச்சுன்னா கொஞ்சம் ஊற்றி இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பாருங்கள், எவ்வளோ ஸ்மூத்தாக நல்ல ஒரு அருமையான பேஸ்ட்டாக நமக்கு கிடச்சிருச்சு இந்த ஹேர் டை. பார்க்குறதுக்கு ஒரு ஷைனிங் இருக்குது பாருங்கள். இந்த ஹேர் டையில் நம்ம அலோவேரா ஜெல் சேர்த்துருக்கிறதுனால பார்க்கும்போதே ஒரு நல்ல ஒரு ஷைனிங் தெரியும். பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கே. இந்த ஹேர் டை நம்ம ஹேரில் அப்ளை பண்ணோம்னா நம்ம முடி அந்த அளவுக்கு நல்ல ஒரு சேஞ்ச் தெரியும். சூப்பரான ரிசல்ட்டும் கொடுக்கும். இப்போ நமக்கு அருமையான ஹேர் டை கிடச்சிருச்சுங்க. இந்த ஹேர் டையை நீங்கள் வாரத்துக்கு ஒரு தடவை அப்ளை பண்ணாலே போதும். அப்புறமேட்டு நீங்கள் தொடர்ந்து அப்ளை பண்ணிகிட்டே வந்ததுக்கு அப்புறமேட்டு நீங்கள் மாதத்துக்கு ஒரு தடவை இந்த ஹேர் டையை அப்ளை பண்ணிங்கனாலே போதும். உங்கள் முடியெல்லாம் அவ்வளோ ஒரு கருமையாக இருக்கும். அது மட்டும் இல்லைங்க, உங்கள் முடி வந்து அவ்வளோ அருமையாக வளரும். நம்ம இதில் வந்து கரிசலாங்கண்ணி சேர்த்துருக்கோம், அதேமாரி நெல்லிக்காய் பொடி சேர்த்துருக்கோம், அப்புறமேட்டு ஆலோவேரா சேர்த்துருக்கோம். இதெல்லாம் சேர்த்துருக்கிறதுனால ரொம்ப அருமையாக முடி வளர்ச்சியை நல்லா தூண்டும். அந்தளவுக்கு இது வந்து சூப்பரான ஹேர் டை. உங்களுடைய இளநரை, முதுநரை எல்லாத்துக்குமே அருமையான ரிசல்ட் கொடுக்கும். அதாவது வளர்கிற முடிகள்லாம் நல்லா கருகருனே வளர ஆரம்பிக்கும். அந்த அளவுக்கு ஒரு அமேசிங்கான ரிசல்ட் கொடுக்கும். கண்டிப்பாக இந்த ஹேர் டையை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு அருமையான ரிசல்ட் வரும். பாருங்கள் எந்த அளவுக்கு கருகருன்னு இருக்குது பாருங்கள். நான் கையில் தொட்டதுக்கே என் கையில் அந்த அளவுக்கு நல்லா கருப்பு ஒட்டிக்குது. எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த ஹேர் டையை நான் சொல்கிற மாதிரி உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணுங்கள்.
கத்திரிக்காய் மட்டும் வாங்கிட்டு வந்து கொடு, கோச்சிக்காம போ.
ஒரு சூப்பரான ரிசல்ட் நமக்கு கிடைக்கும். வாங்க இப்போ என்னுடைய